Siragadikka Aasai சீரியல்ல இனிய episode ல எப்படியோ ரோகிணி பிளான் பண்ண பிரகாரம் மனோஜ தம் பக்கம் இழுத்துட்டாப்ல. ஸோ இப்ப மனோஜ் ரோகிணி என்ன சொன்னாலும் கேட்கிற நிலைமைக்கே வந்துட்டாப்ல. இப்ப ரோகிணி வந்து பார்த்தீங்கன்னா, மனோஜ சாமியார்கிட்ட அழைச்சுக்கிட்டு போறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. மனோஜும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுக்கு அப்புறம் அப்படியே வீட்ட காமிக்கிறாங்க. வீட்ல வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம முத்து வழக்கம் போல குடிச்சுப்புட்டு நைட்டு வராப்ல. ஸோ அவர் வந்து மீனா கிட்ட என்ன சொல்றாப்ல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த அம்மாவ காப்பாத்துனதே நான் தான். ஆனா இந்த அருண் தான் தான் காப்பாத்துன மாதிரி வந்து எல்லாத்துக்கும் பேட்டிலாம் குடுத்துக்கிட்டு இருக்கான் அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருக்காப்ல. ஸோ மீனாவுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா, முத்து சொல்றது தான் கரெக்ட்டு. அந்த அருண் வந்து பார்த்தீங்கன்னா, இவரு உதவி பண்ணதா தானே சொன்னாரு. ஆனா அவரு தான் புடிச்சதா சொன்னாரே நம்மகிட்ட அப்படின்னு மீனா வந்து பார்த்தீங்கன்னா, இத சீதாவுக்கும் ஃபோன் பண்ணி சொல்லிடுறாங்க. ஸோ வர வர அருண் என்ன மாதிரியான கேரக்டர் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இன்னும் புரிஞ்சுக்க முடியாத மாதிரி தான் நமக்கும் இருக்கு. ஸோ மறுநாள் காலையில வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம முத்து காப்பாத்துனாரு இல்லையா ஒரு அம்மா. அந்த அம்மா தன்னோட வீட்டுக்காரரோட வந்து பார்த்தீங்கன்னா, வீட்டுக்கு வராங்க முத்துவ பார்க்கறதுக்காக. விஜயா தான் ஃபர்ஸ்ட் ஆரம்பத்துல இருக்கிறாங்க. உங்க மகன பார்த்து பாராட்டிட்டு போகணும் அப்படின்னு வந்திருக்கோம் அப்படின்னு சொன்ன உடனே, விஜயா இருந்துகிட்டு மனோஜ தான் இவங்க பாராட்ட வந்திருக்காங்களாட்டுக்கு அப்படின்னு சொல்லி மனோஜ கூப்பிடுறாங்க. மனோஜ பார்த்த உடனே இவரு இல்லையே அப்படின்ன உடனே, சரி அப்படி இல்லைன்னா ரவியா இருக்கும்னு ரவியையும் கூப்பிடுறாங்க. ரவியும் இல்ல அப்படின்ன உடனே அவர் டிரைவருமா அப்படின்னு சொன்ன உடனே தான் முத்து அப்படிங்கிறது தெரிய வருது. உடனே பக்கத்துல இருக்கிற மீனா இருந்துகிட்டு அவர் என் வீட்டுக்காரரு தாங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்துவை போய் கூட்டிக்கிட்டு வராங்க. ஸோ அப்ப அவங்க ரெண்டு பேரும் தான் சொல்றாங்க, இந்த மாதிரி முத்து உங்க பையன் தான் என் மனைவியோட உயிரையே காப்பாத்திருக்கான் திருடங்கிட்ட இருந்து அப்படின்னு சொல்லி முத்துவை பாராட்ட ஆரம்பிக்கிறாங்க. பாராட்டுறது மட்டும் இல்லாம முத்துவுக்கு செயின், தங்க செயின்லாம் ப்ரைஸ் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் வேஷ்டி, சட்டை, சேலை இதெல்லாம் வாங்கிக்கிட்டு வந்து தாம்பாளத்துல வச்சு முத்துவுக்கு கொடுக்குறாங்க. நம்ம ஸ்ருதி இதை எல்லாத்தையுமே வீடியோ எடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் ட்ரெண்ட் பண்ணி விட்டுறாங்க. இப்ப இதுதாங்க பிரச்சனையில போய் முடிஞ்சிருக்கு நம்ம அருணுக்கு. அருணும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவை பார்க்குறாப்புல. ஸோ ஸ்ருதி எடுத்து ட்ரெண்ட் பண்ணி விட்ட வீடியோவை பார்த்துட்றாப்புல. அதே நேரத்தில் அருணோட இன்ஸ்பெக்டர் ஃபோன் பண்ணி, என்னையா நீ ஏதோ காப்பாத்துன அப்படின்னு சொன்ன, ஆனா முத்துங்கிறவன் தான் காப்பாத்திருக்கான் அப்படின்னு சொல்லி அந்த அம்மாவே பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கு. நீ என்ன செஞ்ச? ஒருவேளை அப்படி அவன் தான் உதவி பண்ணியிருந்தானா முதல்ல நம்ம தானே கூப்பிட்டு அவனை பாராட்டி இருக்கணும், நீ ஏன் அந்த உண்மையை மறைச்ச அப்படின்னு அருணுக்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அருண் என்ன செய்ய போறாப்ல அப்படிங்கிறது தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம்.